கிராம ஊராட்சி செயலாளரோட நோட்டிஃபிகேஷன் தான் வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து வயது வரம்பு எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, பொது பிரிவினருக்கு 18லேருந்து 22 வயசு வரைக்கும், 32 வயசு வரைக்கும் இருக்கணும். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர் அவங்களுக்கெல்லாம் வந்து 18 முதல் 34 வயது வரைக்கும் வந்து இருக்கலாம். ஆதிதிராவிடர், ஆதிதிராவிடர் அருந்ததியினர், பட்டியல் பழங்குடியினர், ஆதரவற்ற விதவை அவங்களுக்கெல்லாம் 18 முதல் 37 வயது வரை வந்து வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அதிகபட்ச வயது வரம்பாக 10 ஆண்டு வரை வந்து நீட்டிச்சிருக்காங்க. முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு வந்து 18 முதல் 50 வயது வரைக்கும், முன்னாள் இராணுவ வீரர்லேயே வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரில் முஸ்லீம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், ஆதிதிராவிடர், பட்டியல் பழங்குடியினர், வேறு எந்த அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் இராணுவ வீரர் அவங்களுக்கெல்லாம் வந்து வயது வரம்பு சலுகை வந்து, அதாவது இவங்களுக்கெல்லாம் வந்து வயது வரம்பு சலுகை வந்து 18லேருந்து 55 வரைக்கும். இதே வேறு அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் இராணுவ வீரர் வந்து இந்த சலுகையை வந்து பெற முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது 18லேருந்து 55 வயசு வரை இருக்கிற அந்த தகுதியை வந்து ஏற்கனவே ஒரு ஆஃபீஸர் வேலையில் போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா அவங்களால இதை வந்து என்ன பண்ண முடியாது, பெற முடியாது. ஓகே, மொத்த காலி பணியிடம் எவ்வளோனா 1483. மொத்த காலி பணியிடங்கள் 1483. மாவட்ட வாரியாக வந்து இது வந்து இன சுழற்சி முறையில் வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். விண்ணப்பதாரர் வந்து குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு வரை வந்து என்ன பண்ணியிருக்கணும்னா தமிழ்லேயே படிச்சிருக்கணும். 8ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து ஆங்கில வழியில் படித்தவங்க வந்து இந்த இதுக்கு வந்து தகுதி இல்லாதவங்க. ஓகேவா? விண்ணப்ப கட்டணம் வந்து பொது பிரிவினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 100 ரூபாயும், ஆதிதிராவிடர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 50 ரூபாயும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கடைசி நாள் எப்போனா 9/11/2025, 11ஆவது மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணி போடுவாங்க. அது என்னென்னு வந்து வெப்சைட்டில் போய் பார்த்துக்கிட்டா தெரிஞ்சிடும். ஓகேவா? நிபந்தனைகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்று ஆகியவை ஆதாரமாக கண்டிப்பாக வந்து பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இனச்சுழற்சி வந்து வயது வரம்பு, கல்வி தகுதி நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுதான். அதுக்கடுத்து காலி பணியிடங்களோட விண்ணப்ப படிவம் வந்து www.tnrd.tn.government.in அப்படிங்கிற இணையதளத்தில் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அந்த இணையதளத்தில் வெளியிடப்பட்டதை இப்போ வந்து பார்க்கலாம். ஓகேவா? இதுதான் அந்த இது. அரியலூர் மாவட்டத்துக்கு வந்து 33 வேக்கன்சி. அந்த மாதிரி வந்து பிரித்து அதிகபட்சமாக வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 83 இது புதுக்கோட்டை, 91 தஞ்சாவூர், 88 திருவள்ளூர். இந்த இதை ஒரு நிமிஷம் நிப்பாட்டி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெப்சைட்டில் வந்து இருக்குது. இல்லைன்னா நான் டெலிகிராம் லிங்க் வந்து கமெண்ட்டில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதில் ஜாயின் ஆகிக்கோங்க. என்னோடய பிடிஎஃப்பை வந்து நான் சென்ட் பண்ணி விட்றேன். Thank you.